Hi friends, welcome to Mister Thozha our channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஆல் போர்டு ஆயிரத்தி ஐநூறு செட்டு, பி போர்டு பாஸு. இது இன்னைக்கான ரிசல்ட்டு. நேற்று வந்த ஏழு அப்படியே இயற்கை இருக்கா. அப்புறமா ஏழு அஞ்சு போன புதன்கிழமை வந்தது, எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த மூணு அஞ்சு எதிர்பார்த்தேன். இந்த ஏழு ஒன்பது எதிர்பார்க்கல. நாளைக்கு இந்த மூணு அப்படியே இங்கே உக்கார வைப்பான். சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். இப்போ சொல்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏழுக்கு அஞ்சு ஏ போர்டு, அஞ்சுக்கு ஒம்பது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க நாளைக்கு ஏ போர்டு அஞ்சு, சி போர்டில் ஒம்பது ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ரெண்டாயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்க. ஏன்னா இப்போ கெஸ்ஸிங் சொல்லும் போது மறந்துவிடுவேன். இப்போ ஞாபகம் வந்துச்சு, அதான் சொல்லிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Mr Thozha our channel. பதிமூணு மூணு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ட்ரா ஜீரோ எண்பத்தி எட்டு. இந்த ட்ரா நம்பர் வச்சு ஒரு நம்பர் சொல்கிறேன். ஐநூற்றி முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு. இந்த ட்ரா நம்பரை வச்சு இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஐநூற்றி அறுபத்தி மூணு இப்படி வந்தால் கூட நாலு நம்பர் இருக்குது. ட்ரா நம்பர் வச்சு இந்த நாலு நம்பர் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு ஆறு மூணு எட்டு ஒன்பது இல்லை மூணு எட்டு ஒன்பது. சி போர்டு ஒன்பது ஜீரோ நாலு எட்டு ஒன்பது ஜீரோ எட்டு. ஆல் போர்டு ஒன்பது single shot. A B B C A C. தொண்ணூற்றி மூணு ஒன்பது எட்டு தொண்ணூறு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது ஜீரோ ஒன்பது ஐம்பத்தி மூணு. Two digit single board all board four digit. D board மூணு ரெண்டு. டி போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னா ஏ போர்டில் அஞ்சு. முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்பது இருபத்தஞ்சி முப்பத்தி ஒன்பது. ஒருவேளை ஏ போர்டில் ஒன்பது வந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. அதெல்லாம் இந்த ரெண்டு நம்பரு பாக்ஸ் சிங்கிள் ஷாட். அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் ரெண்டு நம்பர் ப்ளே பண்ணாலே போதும், ஃபைவ் லேக்ஸ் வந்துடும். அதிர்ஷ்டம் இல்லைன்னா ஒன்றுமே வராது. ஏபிசி ஐநூற்றி முப்பது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது எண்பது எண்பத்தெட்டு. ட்ரா நம்பர் எட்டு அப்படியே வந்திருக்கு.
எண்பத்தி ஒன்பது, ஜீரோ அஞ்சு எட்டு மாசன நம்பர். தொண்ணூறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஃபுல் வின்னிங் இருக்கும். ஏன்னா ஜீரோக்கு பவர் அஞ்சு, எட்டுக்கு அப்புறம் உக்கார வச்சா எட்டு, எட்டுக்கு ஒன்பது. அதனால் இதே நம்பர் ஃபுல் வின்னிங் இருக்குது. பாக்ஸ் பாக்ஸ் வேண்டாம். முப்பது, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒம்பது, எண்பது, எட்டு, ட்ரிபிள் நைன், தொண்ணூறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, ட்ரிபிள் நைன். இந்த ஏபிசி மட்டும் ப்ளே பண்ணுங்க போதும். ஃபோர் டிஜிட் ரெண்டு நம்பர்.